ஹாய் கைஸ், வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் என்னென்ன காய்கறி செடியெல்லாம் வளர்க்குறோன்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு, சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா பீக்கிங்காய் கொடி இருக்குது பாருங்கள். பீக்கிங்காய் இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் பெருசாக இருக்குது, மற்றதெல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பெருசாக வந்து பீக்கிங்காய் பறித்து நாங்கள் குழம்பு வச்சுட்டோம். இது பாருங்கள், இது கொஞ்சம் பிஞ்சு சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் போகணும் பெருசாகிறதுக்கு. அதுக்கப்புறம் என்னென்ன செடி வச்சுருக்கோன்னு காட்டுருவாங்க பாருங்கள். கொய்யா செடியில் குட்டிலேயே பூ வச்சுருக்கு. அப்புறம் இது கரிஞ்சிக்கிட்டி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கோம். இது வந்து மாதுளம் செடி, மாதுளை மரம் வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்க காட்டுறேன். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி. ஹாய் கைஸ், இந்த கொத்தவரங்காய் செடியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்த கொத்தவரங்காய் எல்லாம் பறித்து நாங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம். இப்போவும் காய் வந்து செடியில் இருக்க காட்டுருவாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக செடியில் பார்த்தீங்களா? இதுதான் கொத்தவரங்காய் செடி. கொத்தவரங்காய் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நல்லா இருக்கா? பக்கத்தில் இன்னும் ஒரு செடியில் கொத்தவரங்காய் நிறைய இருக்கும், அதுவும் காட்டுற பாருங்கள். பாருங்கள், இதில் எவ்வளோ நிறைய கொத்தவரங்காய் எல்லாம் இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது, நிறைய பெருசாகணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங் அப்புறம் வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீக்கிங்காய், அப்புறம் நிறைய காய்கறிகள், கீரைகள் எல்லாமே நாங்கள் வந்து வீட்டிலையே விளைய வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். இது வந்து கொத்தவரங்காய் செடி தான், சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். எதுவுமே நாங்கள் கடையில் வாங்க மாட்டோம். காய்கறிகள், கீரைகள் எல்லாமே நம்ம எங்கள் வீட்டிலையே, நாங்கள் தோட்டத்திலேயே வளர்த்து நாங்கள் சாப்பிட்ருவோம். இது பாருங்கள், வாழை மரம், ரெண்டு வாழை மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாட்டு பாவக்காய் பார்த்துருக்கீங்களா? இது பாருங்கள், இதுதான் பாவக்காய். பாருங்கள், சின்னதாக இருக்குது, பழுத்துருச்சு. இதுதான் நாட்டு பாவக்காய். இன்னொரு பிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இது நாட்டு பாவக்காய். குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காயில் குழம்பு செய்யும்போது நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பக்கத்துலேயே அந்த பக்கம் புளிங்காய் செடி இருக்குது. அப்புறம் கொய்யா மரம், வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொய்யா மரம் இருக்குது, அதில் நிறைய கொய்யா பழம்லாம் இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை செடி, லெமன் செடி, வீட்டுக்கு முன்னாடி அந்த பக்கம் லெமன் செடியும் இருக்குது, அதுலேயும் லெமன் நிறையா இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்தது காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த தென்னை மரத்தை குட்டியை வாங்கி நட்டி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே இன்னொரு பீக்கிங்காய் கொடி இருக்குது, அதுலேயும் பீக்கிங்காய் பிஞ்செல்லாம் இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், ரொம்ப பிஞ்சாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தென்னை மரம், வீட்டுக்கு பின்னாடி இருக்க தென்னை மரம். அப்புறம் முல்லைப்பூ செடி, இது வந்து முல்லை. எங்கள் ஊரில் முல்லைப்பூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக அகலமாக இருக்கும், மணமாகவும் இருக்கும், நல்லா வித்தியாசமாக இருக்கும். மற்ற ஊரில் இருக்க முல்லைப்பூ விட எங்கள் ஊரில் முல்லைப்பூ வந்து பெருசு பெருசாக பூக்கும், வித்தியாசமாக இருக்கும், பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம். தலையில் பறித்து கட்டி வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காட்டுறவாங்க, இந்த அதை ஒட்டின மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மாதுளை மரம், அதுலேயே ஒட்டின மாதிரியே இருக்கும். வாங்க மாதுளை மரத்தை காட்டுறேன் பார்த்தீங்களா? மேலே பாருங்க, மாதுளை பிஞ்சு இருக்கிறதுலே இந்த ஒரு மாதுளை மரம் தான் கொஞ்சம் காயாக, பெரிய காயாக இருக்குது.
தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் மாதுளம்பழம். பிஞ்சு மேலே பாருங்கள் நிறையா இருக்குது. மாதுளம்பழம் பிஞ்சு எல்லாமே நிறையா இருக்குது. ஓகேவா? செம்மையாக இருக்குல்ல? அவன் வீட்டுக்கு முன்னாடி ரோஜா செடி வச்சுருக்கோம், கொய்யா மரம், லெமன் செடி, அது எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. சக்கரை பழம் மரம் எல்லாமே இருக்குது. அதில் எல்லாமே பழங்கள், காய் எல்லாமே நிறையா இருக்குது. கொய்யா மரம், லெமன் எல்லாம் நிறையா இருக்குது. நான் அடுத்து உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஓகே கைஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இயற்கையான முறையில் கீரைகள், காய்கறிகளை வளர்த்து, தக்காளி பழம் இதெல்லாமே நம்ம வீட்டிலையே வளர்த்து என்ன பண்ணலாம், சமைச்சு ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். வெளியே வந்து வாங்கி சாப்பிட்றத விட நீங்களும் இந்த மாதிரி தோட்டத்தில் தோட்டத்தை உங்கள் வீட்டில் மெயின்டைன் பண்ணி காய்கறி வகைகளை இயற்கையாகவே வளர்த்து சாப்பிடும்போது ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ கைஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு தோட்டம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.